திமுக வரலாற்றில் வேலூருக்கு என்று ஒரு தனி இடம் இருக்கிறது. இதே வேலூர் சிறையில் தான் அறிஞர் அண்ணா அவர்கள் பல மாதங்கள் இருந்தார்கள். தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு தளபதி என்கின்ற பட்டம் எங்கே வழங்கப்பட்டது என்று கேட்டால் வேலூர் கோட்டை மைதானம். இன்றைக்கு கழக பொதுச் செயலாளர் மண்ணின் மைந்தர் மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன் வேலூரில் தான் இருக்கிறார். எனவே இவ்வளவு சிறப்புமிக்க வேலூரில் இருக்கிற பொழுது இங்கே ஒரு கட்சிக்கென்று தனிப்பட்ட ஒரு அலுவலகம் இல்லையே என்று ஒரு ஆதங்கம் இருந்தது. வேலூர் மாவட்ட செயலாளராக இளம் புயல் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் குடும்ப அண்ணன் தலைவர் தளபதியின் ராஜ விஸ்வாஸ். கழகம் என்றால் APN, APN என்றால் கழகம். அந்த உணர்வோடு கழக பணியாற்ற ஏபி நந்தகுமார் எம்எல்ஏ அண்ணன் அவர்களை மாவட்ட செயலாளராக தலைவர் தளபதி தலைவர் கலைஞரின் பரிந்துரை பேரில் நியமிக்கிறார். தான் கஷ்டப்பட்டு உழைத்து நான் சொந்த பணத்தில் அவர் வாங்கிய இடத்தை நமக்கென்று இடம் வேண்டும் என்று தன் சொந்த இடத்தில் தான் இன்றைக்கு கட்சி அலுவலகம் அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. அணைக்கட்டில் மரியாதைக்குரிய எங்கள் குடும்ப அண்ணன் இளம்புயல் APN அவர்கள் கலைஞருக்கு வச்சு இந்த சிலை பார்க்கும்போது எங்க ரெடி பண்ணாருன்னு தெரியல, அப்படியே கலைஞரை பார்க்குற மாதிரி இருக்குது சிலை. ஒரு அற்புதமான ஒரு கலைஞர் சிலை, அற்புதமான கலைஞர் அறிவாலயம். பொதுமக்கள் எந்த நேரத்திலும் என்னை வந்து இங்கு அணுகலாம் என்று அது கட்சி ஆபீஸ், பொதுமக்கள் குறைத்திருக்கிற அலுவலகம், லைப்ரரி, கலைஞருக்கு கோயில். யாரும் செய்யாததை இளம் புயல் அண்ணன் APN செய்து காட்டி சாதித்திருக்கிறார்.